Welcome to Vaanathii's kitchen.
வாங்க, இன்றைக்கி இந்த கீரை தண்டு வச்சு ஒரு குயிக்காக பண்ணுற மாதிரி ஒரு கூட்டு ஒன்று பண்ணி காட்டுறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த இது வந்து நான் அன்றைக்கி பூண்டு மசியல் போட்ட அந்த சிவப்பு கலர் மிளகீரை தண்டு இது இது க்ரீன் கலர். நான் இது ரெண்டும் கீரையை சமைச்சிட்டேன். தண்டு மாத்திரம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து எடுத்து கட் பண்ணி இப்போ வந்து பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, துவரம்பருப்பு ஒரு கப்பு கழுவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு மொத்தமாக அப்படியே வேக வச்சுருந்தேன். எதுவும் போட போட மிளகாய் பொடியோ பச்சை மிளகாய் எதுவுமே கிடையாது இப்போதைக்கு. இதை ஃபுல்லாக அப்படியே மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் பெருங்காயம் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வந்துட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கூட்டு ரெடி ஆகிடுச்சு. பருப்பு எல்லாம் சேர்த்து அது கீரை தண்டெல்லாம் போட்டு வேக வச்சது. இப்போ வந்து தாளிச்சிடலாம் கூட்டு. எண்ணெய் வச்சுருக்கேன், கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கூட்டை அதில் சேர்த்துடலாம். அது வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் வடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா அந்த தண்ணியை சேர்த்து தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கீரைத்தண்டு வந்து போடும்போது, வாழைத்தண்டு கீரைத்தண்டு இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போடுங்க. அந்த தண்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் சொன்ன இதில் வந்து காரம் எதுவுமே நான் போடலை இல்லைங்களா. சாம் சக்தி சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். எனி பிராண்ட் உங்கள்கிட்ட இருக்கிறது சாம்பார் பொடி, வேறு எதுவுமே வேண்டாம். சாம்பார் பொடி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால் வந்து நான் தேங்காய் துருவலை போட்டுட்டேன், அவ்வளோதான். தேங்காய் துருவல் விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா துருவல் தேவை தேங்காய் துருவல் தேவையில்லை. அப்படியே சூப்பராக இருக்கும், சரியான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சாம்பார் பொடியோட. வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியை போடுங்க இருந்ததுன்னா, இல்லைன்னா எனி பிராண்ட். நான் வந்து இன்றைக்கி அரைச்சது தீர்ந்து போச்சு, அதனால் சக்தி சாம்பார் பொடி வாங்கி வச்சுருந்தேன், அதை போட்டுட்டேன். செஞ்சு பார்த்துட்டு சாப்பாடோட போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாடோட ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.